ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இதுதான் முக்திநாத் டெம்பிள். ஓகேங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்திருக்கோம் மலை மேலே. ரொம்ப சின்ன கோயில் தான், நம்ம ரொம்ப பெருசாலாம் எதிர்பார்த்து வந்த மாதிரியெல்லாம் இல்லை. ரொம்ப சின்ன கோயில். பட் இங்கே ரொம்ப ஸ்பெஷல் என்னென்னா இங்கே இருக்கிற தீர்த்தம் தான் இது. பாருங்கள், இது வந்து பாவ தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இதில் குளிக்கணும் ஃபஸ்ட்டு. பாவ தீர்த்தத்தில் குளித்து முங்கி எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் புண்ணிய தீர்த்தத்தில் குளிக்கணும். அப்படியே ஐஸ் மாதிரி இருக்குங்க தண்ணி. அப்பா நான் குளித்து அப்படியே வெறு என்ன சொல்கிறது விருத்துருச்சுங்க. அப்படியே ஃபுல்லாக கண்ணை சிமிட்ட முடியல அந்த அளவுக்கு ஃபுல்லாக எல்லாம். அப்புறம் இந்த பாவ தீர்த்தத்தில் குளித்து ரெண்டாவது இந்த புண்ணிய தீர்த்தத்தில் குளிச்சிடணும். ஒரு முக்கு போட்டு எடுத்து எந்திரிச்சிட்டு பாருங்க அப்படியே சுற்றணும். இது கோயில். இந்த ரெண்டு தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்பெஷல் நூற்றி எட்டு தீர்த்தம் அப்படியே நந்தி வாயிலிருந்து விழுகுது பாருங்க. இதில் குளிக்கணும். ஐஸே தான், அப்படியே ஐஸ் தண்ணி அப்படியே தலை மேலே ஊற்றுனா எப்படி இருக்கும். இதில் அப்படியே ஓடி போய் நின்னெல்லாம் அப்படியே நனைய முடியாது, அப்படியே ஓடி குளிக்கணும். ஆ பயங்கரமாக இருக்குங்க. கீழே காலே ஊன முடியல அந்த அளவுக்கு விறுவிறுன்னு ஐஸு. பாருங்க, இதெல்லாமே நூற்றி எட்டு தீர்த்தம். சூப்பராக இருக்குது. சரிதான், ரொம்ப சூப்பரான கோயில். முடிஞ்சால் மிஸ் பண்ணாமல் வாங்க. ரொம்ப செம்மையாக இருக்குது. கிளைமேட் நல்லா இருக்குது. இதான் நூற்றி எட்டு தீர்த்தம் முடிஞ்சிச்சு. அப்படியே ஓடி வந்துட்டேன் நான். இது உள்ளே வந்து முக்திநாத் டெம்பிள்குள்ளே போய் எடுக்க முடியாது. பட் இதுதான் உள்ளே. அங்கே ஒரு சாமியார் உட்காந்துருக்காரு பாருங்க. உள்ளுக்குள்ளே இது மாதிரி என்னென்னமோ மணியெல்லாம் கட்டியிருக்காங்க. இவர் வந்து நெத்தியில், இந்த சாமியார் வந்து நெத்தியில் அந்த இதெல்லாம் வச்சு விட்றாரு, திலகமெல்லாம். பாருங்க, அப்படியே என்ன பாருங்க, நல்லா இருக்கா? திலகம் வச்சுட்ருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. குளிச்சு ட்ரெஸ் பண்ணியாச்சு, நல்லா முங்கி குளிச்சாச்சு பா எல்லா தீர்த்தத்துலேயும். ஓகேங்களா? Okay, bye.